அதே போல் நமக்கு கீதையில் சொல்லாத உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நீ சரணாகதி அட. அதுக்கு அதுக்கு சந்தேகம் கேட்குறாரு. ஆனால் கண்ணன் சொல்கிறார், நீ என்னிட்ட சரணாகதி அடை, நான் உன்னுடைய சேமத்தை, அன்றாடுடைய சேமத்தை, உனக்கு என்ன வேணும், நாளைக்கு என்ன வேணும், நாளைக்கு மறுநாள் என்ன வேணும், அதை கொடுக்குறேன். டோட்டல் சரண்டர், அன்கொஸ்டினபிள் சரண்டர். இல்லை ஃபெய்த் எப்படி இருக்கணும்? நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை, அப்சல்யூட் ஃபெய்த், அன்சேக்கபிள் ஃபெய்த். அப்படி இருந்துட்டோம்னா நம்ம வீட்டில் வந்து அவன் வேலைக்காரனாக வருவான். நீ டயர்டாக படுத்திருந்தா கூட உன் காலை பிடிச்சி விடுவான். அப்படிப்பட்ட பெருமான் கிருஷ்ண பெருமான், லோகாச்சாரியன் அல்லவா? அப்படிப்பட்ட பெருமானை பார்க்க முடியுமா? ஐயாவுடைய இது ஒரு அஞ்சு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களை பஜனை கலைத்திருந்தாங்க குருப்பு சுவாமிகள். சா சாமிக்கு உள்ள தகுதி அவ்வளோ இருக்குது. என்னென்னா அவ்வளவு இது தொண்டு பண்ணியிருக்கார். நாங்கள் இங்கேருந்து பத்து இருபத்தஞ்சி பேரை கூட்டிகிட்டு போவோம், ஆடி பாடி. இப்போ என்னென்னா இல்லை கல்லாக போட்டிருக்க, அதான் நான் குதிக்க முடியாது, இல்லைன்னா நானும் ஆடிடுவேன் உங்களுக்கு பற்றியில். உள்ள கல் பொடி பொடி கல்லாக இருக்குது. அதனால் இறைவனுடைய கிருஷ்ண பெருமானுடைய சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம அன்றாட சேமத்தை பார்ப்பார். இன்றைக்கி உனக்கு ஆயிரம் ரூபா வேணுமா? வரும் வரும். Money will come in any circumstances through any person. வந்து தீர உங்களை காப்பாற்றுவார். பிள்ளைகளை படிக்க வைக்கணுமா, ஃபீஸ் கட்ட முடியல, எல்லாம் பட்டுவார். அப்போ சரணாகதி உங்களுக்கு வேணும். கிருஷ்ணன் கோயிலை கட்டி தந்திருக்காங்க, பெரியவங்கள்லாம் சேர்ந்து கட்டியிருக்காங்க. அப்போ அதில் நம்ம செய்ய வேண்டியது என்ன? போய் தினசரி வழிபாடு. கிருஷ்ணா கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா, ஓடக்கூழல் கொண்டு ஓடி வா கண்ணா.
ஆனந்த கண்ணா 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 ஆனந்த கண்ணா, ஓடக்கூழல் கொண்டு ஓடி வா கண்ணா.
கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா, ஓடக்கூழல் கொண்டு ஓடி வா கண்ணா.
கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா, ஓடக்கூழல் ஊதி ஓடி வா கண்ணா.
பக்தரை காத்திடும் கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா ஓடி வா கண்ணா.
கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா, ஓடக்கூழல் ஊதி ஓடி வா கண்ணா.
பக்தரை காத்திடும் கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா ஓடி வா கண்ணா.
கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா, ஓடக்கூழல் ஊதி ஓடி வா கண்ணா.
கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா ஓடக்கூழல் கொண்டு ஓடி வா கண்ணா கண்ணா
ஓடக்கூழல் ஊதி ஓடி வா கண்ணா, கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா, ஓடக்கூழல் ஊதி ஓடி வா கண்ணா, கண்ணா கண்ணா ஆனந்த கண்ணா, ஓடக்கூழல் ஊதி ஓடி வா கண்ணா.
ஞானப்பானி ஒரு பாட்டு. அவனை எல்லாரும் கடைசியில் என்ன தூக்கிட்டு போவாங்க. உனக்கும் அதை மாதிரி நாளைக்கு உனக்கு வருமே, இன்று வருமோ நாளை வருமோ நாளை மறுநாள் வருமோ யாருக்கும் தெரியாது. அப்போ நீ என்ன செய்திருக்க அந்த லோகத்தில் பிறந்த பிறகு? ஒன்றுமே செய்யலை. வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, நல்லவர்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, அரசியலில் நல்ல ஒரு இதை கொண்டு வரணும், அதுக்கு நாம் சப்போர்ட் பண்ணலை. இப்போ நீங்கள் வருத்தமான வாழ்க்கை அது. அப்போ என்ன ஆகும்? இன்று வருமோ நாளை வருமோ நாளை மறுநாள் வருமோ, இன்று வருமோ நாளை வருமோ நாளை மறுநாள் வருமோ, யாமறியேன் பராபரமே, வருவாய் அருளை தருவாய் ஐயனே ஐயனே. இப்போ நம்ம வந்திருக்கணும்னா அம்சிலேருந்து அவங்க பெரிய ஸ்கூல்லாம் கட்டினவங்க அங்கேருந்து ஓடி வந்துட்டார். இப்படி நீ நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்ன சொல்லி இன்றைக்கும் சொன்னோம். அதுபோல் நம்ம குறுப்பு சாமி வந்துட்டார், ராமச்சந்திரன் எல்லாரும் இங்கே உள்ள ஆட்கள் வந்துட்டாங்க. அப்போ அதில் என்ன சிறப்புன்னா, யார் யாரை அழைக்கணுமோ அவன் அழைப்பான். ஒரு அம்மா வந்து கேட்குது, எனக்கு குழந்தை வேணும், கிருஷ்ணன்ட்ட சொல்லுங்க. மலேசியாவில் நடந்தது. அப்போ ஒன்று அந்த அம்மான்னு ஒன்றாங்க அந்த பாட்டு பாடுறோம், அழுகிறோம், அழுது பாடுறோம். குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் ஊதியங்கள் மயக்க மாட்டானா.
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா.
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் ஊதி எங்களை மயக்க மாட்டானா.
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா.
மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா,
காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா, மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா, தினம் ஓடி ஆடி கூடி என்னை சேர்க்க மாட்டானா.
தினம் சேர்க்க மாட்டானா,
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா, புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா.
பிறக்க மாட்டான். என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா?
என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா?
என் கண்ணில் இந்த உலகத்தை காட்ட மாட்டானா?
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா?
அந்த வீட்டில் அந்த அம்மா அந்த பாட்டையும் பாடி இதை அந்த பாட்டை எழுதி கொடுத்தோம். பாடினாங்க. பத்தாவது மாதத்தில் அவள் கன்சீவ் ஆகிட்டா. பத்தாவது மாதத்தில் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு கோலாலம்பூர் உள்ள கில்லாடிக்கு கில்லாடியான டாக்டருக்கெல்லாம் சிகிச்சை பண்ணியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவன் கண்ணன் யோகிராம் சுரத்குமாருடைய அருள் பொங்கி ததும்பி பூர்ணமாக வயிற்றில் பிறந்தது. அது பிறகு மூணு குழந்தைகள் பிறந்தது. இப்போது ஒரு சம்பவம் நடந்தது. எதை கேட்டாலும் கொடுப்பான். ஒருத்தர் ஒரு மிலிட்ரியில் கேப்டனாக இருக்கார். அவருக்கு மனைவியும் கூட்டு வந்து அழுகிறார். நான் யாரையும் நம்பல, Kanimadam நான் நம்புகிறேன், சுவாமி செய்வார்னு நினைக்கிறேன். நீ நம்புறாலேப்பா, உன் நம்பிக்கைக்கு நிச்சயமாக பலன் உண்டு சொல்லி இதுவரையிலும் நாங்கள் வந்து பாத பூஜையெல்லாம் பண்ணிட்டு அழுகிறார். அந்த மனைவி அழுகிறார், எனக்கு நம்பிக்கை இருக்குது, சுவாமி என்ன கைவிட மாட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்று குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிறந்தது. முதல்ல பிறந்தது பெண் குழந்தை, ரெண்டாவது ஆண் குழந்தை, மூன்றாவது பெண் குழந்தை. செல்வகுமார் தான் போய் அந்த குழந்தைகளுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தது. சாதாரண விஷயம் அல்ல. எதை கேட்டாலும் கொடுப்பார். அதான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, எல்லாம் தெரியும். அப்போ நீ சரணாகதி வேணும். நம்ம மக்கள்கிட்ட சரணாகதி இல்லை. நாங்கள் ஊர் ஊராக போய் நாம சொன்னோம். எங்களை முதல்ல கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. எல்லா அம்மன் கோயிலும் பிள்ளையார் கோயிலையும் எல்லாம் போனோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பெருகிட்டு உலக லெவலில் ஆயிட்டு எல்லா நாட்டிலையும் போய் நாமம் சொல்ல போகிறோம். நாமந்தான் நாம ஜபனே ஜீவன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே அப்படின்னு சொல்லி நம்ம பாடினோம்னா அவர் நம்ம என்ன வேணுமோ உனக்கு கொடுப்பார். அதான் நான் லண்டனில் போயிருக்கும்போது கேட்டாங்க, நீங்கள் அலைபாயுதே கண்ணா பாட முடியுமான்னாங்க. சரி பாடுவோம். அடுத்தால் தேவாரத்தில் ஒரு பாட்டு பாட முடியுமா? அண்ணாமலையுடைய பெருமையை பெருமை, இங்கே குரு அண்ணாமலையில் திருவண்ணாமலையில் இருக்கார், சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே சாமி எனக்கு சொல்லி தந்தார். அவர் இவ்வளவுக்கு ஹிந்திக்காரர், எங்கள் காசி காசியம்பதியில் உள்ளவர். அவர் தமிழ் பாட்டு எனக்கு சொல்லி பாடுறா பாடுறா முட்டா பயல பாடு, நீ வக்கல் வக்கீலுக்கு படிக்கிறதை பற்றி இல்லை, இதை பாடு.
பத்து ஆண்டுகளாக அந்த பாராயணம் பண்ணி ஏன் போட்டு போய் கடையில் பார்த்தா நான் போய் நிற்கேன். வெளிநாட்டில் போன உடனே நீ எங்கேருந்து வந்திருக்கா, உன் குரு யார்? Yogi Ramsuratkumar. அவர் எங்கே இருக்கார்? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பதிகம் பாடு அப்படி கேட்குறான். கேட்ட உடனே அப்படியே புல்லரிச்சு போச்சு. பகவான் சொல்லி தந்தது எதுக்கு நமக்கு சொல்லி தந்தார்? இப்படிலாம் கேட்க போகிறான், ரெண்டாயிரம் பேர் கூடி இருந்து உங்கள்கிட்ட கேட்க போகிறான். அந்த டைமில் நீ பாடணும், அதுக்கு தான் அப்போ உடனே பாடணும். விண்ணாளும் தேவர்க்கும் மேலான வேதியனை, விண்ணாளும் தேவர்க்கும் மேலான வேதியனை, மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழளிக்கும் தன்னார் தமிழளிக்கும் சபாஷ் தன்னார் தமிழ் அளிக்கும் தென் பாண்டி நாட்டானை, பெண்ணாளும் பாகனை பெண்ணாளும் பாகனை தேனி பெருந்துறையுள் கண்ணார் கழல் காட்டி, கண்ணார ஜாட காட்டி கூப்பிட்டுருக்காரு. ஆ வாடா திருவண்ணாமலைக்கு வா, திருவண்ணாமலைக்கு வா. கண்ணார் கழல் காட்டி, கண்ணால ஜாட காட்டி, பேரை கிருஷ்ணன் நம்மளை கண்ணால க ஜாட காட்டி கூப்பிட்டுருக்காரு. கண்ணார் கழல் காட்டி நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை, அண்ணாமலை யானை பாடுதும் காண் அம்மானாய். ஆ ஆ கண்ணார் கழல் காட்டி, சபாஷ் கண்ணார் கழல் காட்டி, கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை, அண்ணாமலை யானை பாடுதுங்கான் அம்மானாய். ஆ ஆ ரெண்டாயிரம் பேர்.